சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கு. அரசின் கடந்த கால செயல்பாடுகள், கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மக்களிடம் செல்லும் பொழுது குறிப்பாக சிறப்பான திட்டங்கள், அடித்தட்டு மக்களுக்கான சிறப்பான திட்டங்கள், அதன் அது பெற்ற அதன் அதன் மூலமாக மக்களிடம் பெற்ற ஆதரவின் மூலம் திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதில் ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்டலத்தில் திருப்பூர் போன்ற திருப்பூர், கோவை போன்ற இடங்களில், கரூர் போன்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அது தொழில் தொழில் தொழிற்சாலைக்கு மாத்திரம் கிடையாது. தொழிற்சாலைக்கு வந்துட்டு நாளைக்கு வேலை வேலை வாய்ப்புக்கு பெரிய லட்சக்கணக்கான பேருக்கு வேலை அந்த வேலைகள் இழக்கிற அந்த இழக்கிற அந்த வாய் ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதனால மாநில அரசு, தமிழ்நாடு அரசும் சரி, பிற நம்ம நம்முடைய ஒன்றிய அரசுக்கு இது அழுத்தத்தை கொடுக்கணும். இதில் வந்து ஒரு காலதாமதம் ஆயிடக்கூடாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு நாள் பல தொழிற்சாலைகளை மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். முக்கியமான ஒரு கேள்வி, நானே இது விஷயமா ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு நினைச்சேன். ஒன்றிய அரசு இதுக்கு அதீத கவனம் செலுத்தணும். இது ஏற்கனவே கோவிட் வந்து இப்போதான் மீண்டு இப்போ சில வருஷங்கள் ஆகுது. இந்த ஒரு அமெரிக்கா நாளுக்கு ஐம்பது சதவீத இந்த வரி விதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கிறோம். அதனால ஒன்றிய அரசு இது அதீத கவனம் செலுத்தி இது ஒரு மாற்று ஏற்பாடு, இந்த ஏற்றுமதிக்கான மாற்று ஏற்பாடு கண்டிப்பாக அவங்க செய்யணுங்கிறது என்னுடைய கருத்து.
சார் சார் ஃபைனலாக சார், அந்த
நிறைவேறதுக்கு வாப்பு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் என்னன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி உங்களுக்கு உங்களுக்கு வேணும். நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் தான் இந்த அமெண்ட்மெண்ட் அவங்க கொண்டு வர முடியும். அதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, கடுமையான இந்த மாதிரி கிரிமினல் வழக்குகளை கிட்டத்தட்ட கை ஐந்து வருஷம் கைதுக்கு வந்து உள்ளாரவங்க வந்து நீங்கள் முக்கியமான பொறுப்புல நீடிக்கக்கூடாதுங்கிறது அது வந்து. ஆனால் இதில் முக்கியமான என்ன விஷயம்னா, குற்றச்சாட்டு தவறுகள் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்கள் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே பதவி இழப்புங்கிறது அதுதான் இதில் ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சட்டம் தான் நான் சொல்லுவேன். எந்த கட்சி ஆதரிக்க போறதில்ல. அவங்க கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற கட்சிகளே பொறுத்த வரைக்கும் இதை எதிர்க்கிறத நான் கேள்விப்பட்டேன். அதில் சில மாற்று மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்கிறேன். ஆனால் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக இந்த ஒன் தேர்ட்டி இந்த அமெண்ட்மெண்ட் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும், இந்த மசோதா பொறுத்த வரைக்கும் நிறைவேறுங்கிற முழு நம்பிக்கை இருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.